தைப்பூசம் விரதம் கிட்டத்தட்ட பல பேர் வாழ்க்கையை இந்த தைப்பூசம் விரதம் மாற்றிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா போன வருஷம் இருந்தவங்க எத்தனையோ பேர் பலன் அடைஞ்சு, ஆனால் தைப்பூசம் விரதம் இருந்தேன் இப்படி மாறிடுச்சு, தைப்பூசம் விரதம் இது கிடச்சிருச்சு, குழந்தை கிடச்சிருச்சு, வேலை கிடச்சின்னு எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. தைப்பூச விரதம் வருகின்ற டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி விரதம் ஆரம்பிக்குது. பிப்ரவரி ஒன்றாம் தேதி விரதம் முடியுது. நிறைய பேர் நாற்பத்தொம்போது நாள் கணக்கு சொல்லியிருந்தீங்க, நாற்பத்தெட்டு நாள் நம்ம இருக்க போகிறோம். இருந்தாலும் ஒரு நாள் நம்ம முருகப்பெருமான் கொடுக்கறதுனால எதுவும் ஆகிட போகிறதில்ல. நம்மளுக்கு வாழ்வளித்த வள்ளல் கலியுக தெய்வம் கந்தப்பெருமானுக்காக முதல் சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கிற சந்தேகம் வந்து மாலை அணியலாமா வேணாமா, மாலை வந்து நாங்கள் போடணுமா எப்படின்னு சொல்லுங்கன்ட்டு இப்பயும் சொல்கிறேன். எளிய பக்தி மூலியமாகவே நீங்கள் முருகப்பெருமானை உணரலாம். நீ வந்து என்னை எப்படி கும்பிட்டாலும் நீ என்னை முருகான்னு சொன்னா நான் வருவேன்றாரு. அதுக்கு மேலே என்ன வேணும்? அந்த முருகான்ற ஒரு வார்த்தையில் வந்து அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. அதனால் மாலை அணிவது அணியாத உங்கள் விருப்பம். கண்டிப்பாக கந்தன் தருவார் எதிர்காலம்ன்றதை நம்பி அற்புதம் அதிசயத்தை உணர்வீங்க தைப்பூசம் முடிகிறப்போ. இந்த வருஷம் தைப்பூசம் விரதம் இருக்கிற எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.